இந்த இடம் ஜவஹர் நகர். நடைப்பயிற்சிக்காக திருவிக்கா நகரிலிருந்து அகரம் வழியாக தற்பொழுது இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளேன். இது அப்படியே பெரியார் நகர் வரை சென்று வீடு திரும்புவேன். மதியத்தில் ஒரு திருக்குறள் அதை வாசித்து நன்கு தெரிந்து கொண்டேன். மெமரைஸ் பண்ணேன். எதுக்கு மெமரைஸ் பண்ணேன்னா அதை பற்றி சொல்கிறதுக்கு தான். அதாவது 49வது அதிகாரம். அது அந்த அதிகாரத்தில் கடைசி பாடல், 10வது பாடல். அது காலமறிதல் என்ற அதிகாரம்தான். அதில் 10வது பாத்தை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். அது எதை பற்றின்னா காலமறிதல் தான். கொக்கக்க கூம்பின், கொக்கக்க கூம்பின் கொக்கக்க கூம்பின் பருவத்து, கொக்கக்க கூம்பின் பருவத்து அதின் தொக்கக்க சீரின், தொக்கக்க துக்கக்க சீரின் இல என்பதுதான். அது கொஞ்சம் முழுமையாக சொன்னேன் என்ற ஞாபகப்படுத்தி தான் சொல்கிறேன். அதுபோல் வேறு ஒரு பாடலும் இருக்கிறது. வாய்க்கால் வழியோடி காத்திருக்குமாம் கொக்கு, வாய்க்கால் வழியோடி காத்திருக்குமாம் கொக்கு. இது எல்லாம் காலமறிந்துதான். இதனுடைய பொருள் என்னவென்றால், கொக்கு எப்பவுமே மீன் தான் அது உரையாக எடுத்துக்கொள்ளும், இரையாக மீன். அதுக்கு நல்ல மீன் எப்போ வருங்கிறதுக்காக காத்திருக்குமா. கொக்கக்க அதுதான் கொக்குக்காக காத்திருப்பது. அது நல்ல பெரிய கொக்கு வந்தோடனே அப்படியே கவி பிடிச்சி சாப்பிட்ரும். அதுபோல தான் காலத்திற்காக அது காத்திருக்கும். நல்ல மீன் எப்பொழுது வருகிறது என்பதற்காக அது காத்திருக்கும். வாய்க்கால் வழியோடி காத்திருக்குமாம் கொக்கு. அதுவும் இதே கருத்து தான். அது வேற ஒரு பாடல், திருக்குறள் அல்ல. அதிலும் ஒரு கொக்கு வாய்க்கால் வழியில் அந்த கரை ஓரமாக காத்துக்கிட்டே இருக்கும், எப்போ மீன் வருதுன்னு சொல்லிட்டு. அது மீன் வந்தோடனே கொத்தி எடுத்துக்கிட்டு போயிடும். அதுதான் அந்த பாடலின் கருத்தும் கூட. நான் பல இடங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம், குறிப்பாக அந்த விவசாய வேலைகள் நடக்கக்கூடிய இடத்தில் வயலில் தண்ணீர் எல்லாம் வந்திருக்கும். அதில் பல புழு பூச்சிகள் மீன் கூட வந்துவிடும். அதுக்காக கொக்கு நிறைய காத்திருக்கும். திருநெல்வேலியில் இருக்கும்போது அந்த அஞ்சாங்கற்றைக்கு பக்கத்தில் நடைபயிற்சி போவேன், அங்கே பார்த்துருக்கிறேன். அதுபோல் என்னுடைய கிராமம் மறையூர் கிராமம், அங்கேயும் அங்கே வயல்வெளியில் பல கொக்குகளை பார்த்துள்ளேன். இதெல்லாம் எடுத்து படமும்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டுள்ளேன். அதுதான் எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த ஞாபகத்திற்காக தான் இந்த பதிவே. எப்படி கொக்கு மீனுக்காக காத்திருக்கிறதோ அதுபோல் நாமும் காலமறிந்து செய்தால் அந்த காரியம் நன்றாக நடக்கும் என்பதுதான் குறிப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நான் வீட்டிற்கு சென்று அந்த பாடலை முழுமையாக நான் அதை எழுதுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. கொக்கக்க கொக்கு ஒக்க கொக்கொக்க கூம்பின் பருவத்து மற்றதன் குத்தக்க சேர்ந்து வரின் தீர்ந்து வரின் என்பதுதான் அந்த பாடல். ஞாபகம் வந்துவிட்டது, அதையும் எழுதிவிட்டேன்.